மேம், இன்னைக்கான டாபிக் வந்து பீஷ்மாஷ்டமி. பீஷ்மாஷ்டமியின் சிறப்புகள் என்ன, அன்றைய தினம் என்ன நம்ம செய்யறது அதீத பலனை கொடுக்கும்?
பீஷ்மருடைய குழந்தைங்க எல்லாருமே, இந்த பூலோகத்துல இருக்கிறவ எல்லாருமே பீஷ்மரினுடைய குழந்தைங்க. அதனால பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு
என்ன மாதிரி உணவுகள் ரெடி பண்ணி வைக்கலாம், எதை தவிர்க்கலாம்?
இல்ல, இதுக்கு என்னன்னா பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு வெற்றியோ தோல்வியோ நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம உறுதியாக இருந்தோம்னா கடவுள் நம்ம பக்கம் இருப்பார்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப சிறப்பா இருக்கு உங்களுடைய பதிவுகள் எல்லாம். நிறைய நல்ல கமெண்ட்ஸ். இங்க நான் வந்திருக்கும் போதும் நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசினாங்க, ஆன்மீக பரிகாரத்துல மேடமோட வீடியோ வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு, நாங்க தொடர்ந்து ஃபாலோ பண்றோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
Thank you. நிஜமாவே. அதாவது இன்னொன்னு, உங்க நம்ம அவங்களும் எதிர்பார்க்கிற அளவுக்கு நீங்களும் கண்டென்ட் கொண்டு வரீங்க. ஸோ ஸ்ரீவித்யா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கண்டென்ட் கொண்டு வந்து தான் எனக்கு சொல்லுவாங்க. ஸோ நான் சொல்கிற எதுவுமே நானாக வந்து சொல்கிறது இல்லை. ஸ்ரீவித்யா வந்து ஒவ்வொரு தடவையும் மக்களுக்கு என்ன தேவை, அவங்க மனசுல என்ன இருக்கும்னு கொஸ்டின்ஸ் பார்த்து என்கிட்ட கொண்டாந்து கேட்கறது தான்.
நிச்சயமா மேம். ஏன்னா நமக்கு கமெண்ட்ஸ்லயே நிறைய கேட்பாங்க, இதெல்லாம் நீங்க மேம் கிட்ட கேளுங்க அப்படின்னு மக்களோட சஜஷனும் இருக்கும். ஸோ நானும் கொஞ்சம் யோசிச்சு மூளையை கசக்கி அப்படி எடுத்துட்டு வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் எல்லாருமே நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறாங்க.
சரி, நல்லா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Sure. And I think last video நான் போட்டிருக்கும் போது எங்கள் ஃபேமிலி குரூப் வாட்ஸ்அப்பில் இருக்கும் இல்லையா, ஸோ அதுக்கு நான் அனுப்பிச்சேன். இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பற்றி ஒன்று போட்டிருந்தோம்.
காம்ப்ளெக்ஸ். ஆமா ஆமா.
ஸோ என்னோட காலேஜ் அந்த சென்னை அலுமினை சாப்டர் நடந்தது சென்னையில் வந்து. நான் தூத்துக்குடியில் படித்ததுனால சென்னையில் இருக்கிற அந்த எங்கள் காலேஜ் அலுமினிக்கு நான் சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தேன். ஸோ அன்றைக்கும் நான் இதை தான் சொன்னேன், நீங்கள் பார்க்காதவங்க அந்த பதிவை பாருங்கள். நான் என் ஃபேமிலி குரூப்புக்கு அதை ஷேர் பண்ணேன். என் டாக்டர் சொன்னா, கண்டிப்பாம்மா you have done an excellent job அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கொஸ்டின் கேட்டதுக்கு நான் ஸ்ரீவித்யாவை தான் thank பண்ணேன்.
Thank you ma'am. ஏன்னா எல்லா பெண்களுக்கும் வந்து மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்,
ஏன்னா எல்லாருக்குமே அந்த காம்ப்ளெக்ஸ்ன்றது இருக்கும் நிச்சயமா.
நிறைய நிறையா நிறையா
சோ உங்க பதிவை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும், நம்ம மாறிடலாம், ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்னு தோணும்.
எனர்ஜி கண்டிப்பாக. ஆமாம். ஸோ அந்த இது எனக்குமே என்கிட்டயுமே பர்சனலாக நிறைய பேர் சொன்னாங்க. அண்ட் எஸ்பெஷலி என் பசங்க, என்னோட டாட்டர் சொன்னாங்க, அம்மா நாங்கள் whenever we think very low, I think நீ தான் எங்களுக்கு ஒரு பெரிய எனர்ஜி பூஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்ஸ்பிரேஷன். உண்மைதான். Correct ma'am.
அதானே.
Ma'am, இன்னைக்கான டாபிக் வந்து பீஷ்மாஷ்டமி. பீஷ்மாஷ்டமியின் சிறப்புகள் என்ன, அன்றைய தினம் என்ன நம்ம செய்யறது அதீத பலனை கொடுக்கும்?
ஸோ பீஷ்மரை வந்து பிதாமகன் அப்படின்னு சொல்லுவோம். பீஷ்மர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சாந்தனுவோட பையன் பீஷ்மர். ஸோ சாந்தனு வந்து என்ன பண்றார், தன்னுடைய மகனுக்கு வந்து ஒரு வரம் கொடுக்கிறார். உன்னுடைய இறப்பு தேதியை நீயே தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மருக்கு வந்து சாந்தனு கொடுத்த வரம் அது.
ஸோ பீஷ்மர் என்ன பண்றாரு, அவ அப்பாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறார். நான் வந்து ஒரு ராஜ்யத்தை ஒரு நேர்மையான முறையில் நான் ஒரு ராஜ்யத்தை நடத்தணும்னா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறார். ஸோ பீஷ்மர் வந்து செத்து போயிட்டார். எப்போ போறார், மகாபாரத போர் நடக்கிறது. அவர் என்ன பண்றாருன்னா, உத்தராயணம் பிறக்கட்டும், நான் அது வரைக்கும் நான் வந்து என்னுடைய மரண படுக்கையில இருக்கிறேன்னு சொல்லி அவர் அம்பு படுக்கையில படுத்துன்னு இருக்கார். அன்பு படுக்கையில் அவர் படுத்துட்டு இருக்கிற காலத்துல தான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை அவர் வந்து இயற்றுகிறார். ஸோ பீஷ்மர் இயற்றினது தான் விஷ்ணு சகஸ்ரநாமம். அந்த உத்தராயண காலத்தில் ரத சப்தமிக்கு மறுநாள், அதாவது ரத சப்தமி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சூரியனினுடைய ஜெயந்தின்னு சொல்கிறோம், சூரியன் பிறந்த நாள் அந்த ரத சப்தமி. ஸோ அருணன் வந்து அந்த தேர்ல ஏறி உட்காந்து 7 குதிரைகளையும் பூட்டி, சூரியனினுடைய தேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரம் தான் இருக்கும். அந்த தேரோட்டிக்கு பேர் தான் அருணன்னு பேரு. அந்த அருணன் வந்து 7 குதிரைகளையும் பூட்டி அந்த ரத சப்தமி அன்னைக்கு தான் என்ன பண்றாரு, அந்த சூரியனோட பாதை வந்து அப்படி டேர்ன் ஆகுது. ஸோ அந்த சூரியனினுடைய பாதை வடக்கு பக்கமாக திரும்புறது அப்படிங்கிறது ரத சப்தமி அன்னைக்கு தான். ஸோ அந்த சப்தமிக்கு மறுநாள் அந்த அஷ்டமியில தான் அவர் வந்து தன்னுடைய உயிரை விடுறார். அவர் வந்து தான் இந்த டேட்டுக்கு தான் இந்த டைமுக்கு தான் நம்ம வந்து உயிரை விடணுங்கிறத அவரே தேர்ந்தெடுத்தது. பீஷ்மருக்கு குழந்தைகள் இல்லை அப்படிங்கும் பொழுது கிருஷ்ணர் வந்து அவருக்கு ஒரு வரத்தை கொடுக்கிறார். உன்னுடைய இந்த ஸ்ரார்த்தம், அதாவது ஏகோதிஷ்ட ஸ்ரார்த்தம்னு சொல்றது, எல்லாருமா சேர்ந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சேர்ந்து பீஷ்மருக்கு வந்து ஸ்ரார்த்தம் பண்றா. ஏன்னா ஒருத்தர் அப்பா போயிட்டா அப்படின்னு, அதனாலதான் அவரை பிதாமகன் அப்படின்னு சொல்றோம். ஒரு அப்பா செத்து போயிட்டா பிள்ளைங்க வந்து தர்ப்பணம் பண்றாரு. ஸோ பீஷ்மருடைய குழந்தைங்க எல்லாருமே, இந்த பூலோகத்துல இருக்கிறவ எல்லாருமே பீஷ்மரினுடைய குழந்தைங்க. அதனால பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு அவருக்கு வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே கடல் கரையிலையோ ஆத்தங்கரையிலையோ குளத்தங்கரையிலையோ போய் பீஷ்மருக்கு வந்து ஸ்ரார்த்தம் பண்ணுவா. எள்ளும் தண்ணியும் அவருக்காக கொடுப்பா. அப்படியே தன்னுடைய முன்னோர்களையும் அவ வந்து சேர்த்துப்பா அந்த ஸ்ரார்த்தத்துல.
Super ma'am. இப்ப பீஷ்மருக்கு ஆண்கள் வந்து நீங்க சொல்ற மாதிரி தர்ப்பணங்கள் பண்ணலாம், பெண்கள் வந்து தர்ப்பணம் செய்ய இயலாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது பெண்கள் வந்து வீட்டுல அவங்க தர்ப்பணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரக்கூடிய ஆண்களுக்கு என்ன மாதிரி உணவுகள் ரெடி பண்ணி வைக்கலாம், எதை தவிர்க்கலாம்?
இல்ல, இதுக்கு என்னன்னா பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவ வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணுமா, தன்னுடைய பிள்ளைகள் பீஷ்மரை போல தன்னுடைய ஆண் குழந்தைங்க வந்து பீஷ்மரை போல ஒரு நல்ல உத்தமனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஸோ ஜென்ரலாக தர்ப்பணம் பண்ணுற அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அண்டு இது வந்து பீஷ்மாஷ்டமியில் பீஷ்மருக்கு தர்ப்பணம் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாரும் பண்ண மாட்டாங்க. மாத தர்ப்பணம் பண்ணுறவா தான் பண்ணுவா. ஆனால் ஜென்ரலி நம்ம ஜென்ஸ் வந்து தர்ப்பணம் பண்ணிட்டு வந்தா என்னென்ன ஃபுட்டு, வாழைக்காய் கண்டிப்பா பண்ணுவாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்க மாட்டாங்க சமையல்ல. ரூட்ஸு, அதாவது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய கிழங்கு வகைகளை தவிர்த்துருவாங்க. ஏன்னா ஜென்ரலி ஏன் அதை பண்ண மாட்டாங்கன்னா சூரிய ஒளியே படுறதில்லை இல்லையா? அதனால கொடியில க்ரீப்பர்ஸ்னு சொல்லுவோம் தெரியுமா, புடலங்காய், அவரைக்காய், அது என்ன கொத்தவரங்காய், அந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஜென்ரலி பூமிக்கு அடியில் இருக்க பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. மேம், இப்போ பீஷ்மருக்கு நம்ம எதுக்கு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்களுக்காக நீங்க சொல்றது என்ன மேம்?
அதாவது மகாபாரதம் அப்படிங்கிறதே உலகத்தில் மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிறதான். அது ஒரு மிகப்பெரிய காவியம். இப்போ பீஷ்மரினுடைய கதை இப்போ உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் மகாபாரதம் இப்போதான் நமக்கு யூடியூப்ல எல்லாமே வருது. ஸோ உங்கள் பிள்ளைங்களுக்கு போட்டு காமிங்க எப்படிப்பட்ட ஒரு பிதாமகனா பீஷ்மர் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு மனிதனும் நான் வந்து பீஷ்மர்லேருந்து கற்றுண்டது என்ன அப்படின்னா, எவ்வளோ ஒரு பியூரா இருந்தார் அவர் அப்படிங்கிறது அவருடைய வாழ்க்கையில. அண்ட் ரெண்டாவது அவருக்கு இருந்த பக்தி. அண்ட் ஒரு உண்மையும் நேர்மையும் இருக்கக்கூடியவரை என்றுமே கடவுள் கைவிடுவதில்லை.
நிச்சயம்.
அது நம்ம பீஷ்மருடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம கற்றுக்கலாம். ஸோ நான் வந்து அதை தான் உங்களுக்கும் சொல்லுவேன்.
நிச்சயமா மேம்.
நம்ம என்ன வாழறோமோ மற்றவங்களுக்காக வாழாமல் நமக்காக வாழணும். நம்மளுடைய சிந்தனை வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அண்டு நமக்கு வெற்றியோ தோல்வியோ நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம உறுதியாக இருந்தோம்னா கடவுள் நம்ம பக்கம் இருப்பார்.
கண்டிப்பா மேம், சூப்பரான ஒரு பதிவா கொடுத்தீங்க. என்னன்னா பீஷ்மர் நீங்க சொன்ன மாதிரி ஒரு பிதாமகர்.
ஆமா,
சோ நமக்கு ஒரு பிதாவா நம்மளுடைய முன்னோரா இருந்த பீஷ்மருக்கு வந்து நம்மளால முடிஞ்சது செய்யலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா. சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல யாரும் அவாவா அப்பா அம்மாக்கே தர்ப்பணம் பண்றது கிடையாது.
பண்றது இல்ல, அதுதான் உண்மை.
அப்பா அம்மா உயிரோட இருக்கும்போதும் சோறு போடுறது கிடையாது, இறந்ததுக்கு அப்புறமும் தர்ப்பணம் பண்றது கிடையாது. ஸோ நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு குருடாவோ செவுடாவோ ஊமையாவோ இந்த மாதிரி அங்க ஊனெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல பிரஜை நமக்கு வரணும் அப்படின்னா ஏதாவது ஒரு தர்ம காரியம் நம்ம பண்ணணும். அதனால நீங்க வந்து உங்களுக்கு தர்ப்பணம் பண்ண தெரியல, ஐயோ எங்க வீட்டுக்கார் இதெல்லாம் நம்ப மாட்டாரு அப்படின்னா இந்த பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்க. யாரோ ஒரு பசுமாட்டுக்கு 2 வாழைப்பழத்தை வாங்கி கொடுக்கறது, இல்லை யாராவது ஒருத்தருக்கு நம்ம வீட்டில் சமைச்ச சாப்பாடை ஒருத்தருக்கு கொண்டு போய் கொடுக்கறது, ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு போய் நம்ம வந்து சாப்பாடு போடுறது அப்படிங்கிறது எங்கேயோ ஒரு முன்னோர்கள் இறந்தவர்கள் நமக்கு வந்து வாழ்த்து சொல்லுவாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு பிதாமகனுக்கு உலகமே சேர்ந்து தர்ப்பணம் பண்ற அன்னைக்கு நம்ம யாருக்காவது 2 பேருக்கு சாப்பாடு போட்டோம்னா அந்த புண்ணியம் நம்மளை வந்து சேரும்.
சூப்பர் மேம், ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் கிட்ட நீங்க அஸ்ட்ராலஜி பார்க்கணும், உங்களுடைய ஜாதகம் பார்த்து அதற்குரிய பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடமை சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல மேடமோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.